கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி எட்டுக்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் முதலாவது வசனம். இப்போதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே, உன்னை உருவாக்கினவரும் ஆகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். ஆண்டவர் இன்றைக்கு சோர்ந்து போயிருக்கிறவர்கள், மீட்கப்பட முடியாமல் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறவர்கள், வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு என்ன செய்வது, உணவுக்கு என்ன செய்வது, படிப்புக்கு என்ன செய்வது, வீட்டுக்கு என்ன செய்வது, வாடகைக்கு என்ன செய்வது, பிரயாணங்களுக்கு என்ன செய்வது என்று சொல்லி தவித்து கொண்டிருக்கிறவர்களுக்காக இந்த வார்த்தை தேடி உன்னிடத்தில் வருகிறது. கர்த்தர் சொல்லுகிறார், நீ என்னுடையவன், நீ என்னுடையவள். உரிமையோடு சொல்லுகிறார், மகளே, நீ என்னுடையவள். உரிமையோடு உரிமையோடு சொல்லுகிறார், மகனே, நீ என்னுடையவன். ஏன் அவர் அவ்வளவு உரிமை எடுத்துக் கொள்ளுகிறார் தெரியுமா? உன்னை படைத்தவர் அவர்தான், உன்னை உருவாக்கினவர் அவர்தான். அவர் உன்னை தேற்றி சொல்லுகிறார், வாழ்க்கையை குறித்து பயப்படாதே, இன்னும் நான் மீட்கப்படவில்லையே என்று பயப்படாதே. உன்னை சிருஷ்டித்தவர், உன்னை உருவாக்கினவர் சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நான் உன்னை மீட்டு கொண்டேன், நீ என்னுடையவள், நீ என்னுடையவன், கர்த்தருக்கு உரியவள் நீ, கர்த்தருக்கு உரியவன் நீ, நீ கலங்க வேண்டாம். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இன்றைக்கு யார் யார் மீட்பின் வழிக்குள்ளே வர முடியாமல் தவிக்கிறார்களோ, வாழ வழி தெரியாமல் தவிக்கிறார்களோ, குழம்பி போய் வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, அவர்களுக்கான செய்தி, உன்னை சிருஷ்டித்தவரும் உன்னை உருவாக்கினவரும் ஆகிய கர்த்தர் சொல்லுகிறார், பயப்படாதே, பயப்படாதே, பயப்படாதே. உன் பிரச்சனைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்து கொள்வார். உன்னை பேர் சொல்லி அழைத்திருக்கிறார். நீ அவருடையவள் மகளே, நீ கர்த்தருடையவள் மகளே, நீ கர்த்தருடையவன் மகனே. எனவே நீ கலங்க வேண்டிய அவசியமில்லை. உன்னை உருவாக்கினவரும் உன்னை சிருஷ்டித்தவரும் உன்னை தேற்றுகிறார். பயப்படாதே, பயப்படாதே, பயப்படாதே. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென்.